காத்திருக்கிற, விசேஷமாய் புத்திர பாக்கியத்துக்காய் காத்திருக்கிறவர்களுக்காக மனதார பிளஸ் பண்ணி ஜெபம் பண்றேன். கர்த்தர் தந்த வார்த்தை வீண் போகாது. உங்கள் காதுகளினால் கேட்டதை உங்கள் கண்களினால் நீங்கள் காணும்படி கர்த்தர் அனுக்கிரகம் செய்வாராக. ஆமென். ஆளும்படி உருவாக்கப்பட்டவன் பாவத்தினால் அடிமையானான். அதாவது பிள்ளைகளை ஏங்க வளர்க்கிறோம்? பிள்ளைங்களை ஏன் வளர்க்கிறோம்? சும்மா சொல்லுங்க. சிலர் இருக்கிற அதான் டைம் போகுதுல, நீங்க சொல்லிட்டு சீக்கிரம் ஆளாக்க தானே வளர்க்குறோம். பிள்ளைங்களை வளர்க்குறது எதுக்கு? ஆளாக்க. ஆனா பிள்ளைங்க வளர்ந்தா நாமே சொல்லுவோம், ஆமா இவ பெரிய ஆள் வந்துட்டான் அப்படி நாமே சொல்லுவோம். பிள்ளைங்களை வளர்க்குறது எதுக்கு? அவர் நம்மை வளர்க்குறது எதுக்கு தெரியுமா? ஆளுகை செய்ய. திரும்ப அது எப்படி அவருடைய திட்டத்தை குலைக்கிறதுக்கு தள்ளப்பட்ட எந்த எந்த என்ன சொல்ல தள்ளப்பட்ட தோல்வியே அடையாளமாய் கொண்ட சாத்தான் யார் அவருடைய திட்டத்தை குலைக்கிறதுக்கு? அவருடைய திட்டம் ஆளுறதுக்கு. அதனால அவர் எப்படி வாரார் அப்படின்னா, தம்மை தாமே வெறுமையாக்கி. நாம் அடிமையானது பாவத்தினால, அவர் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்தார். தம்மை தாமே வெறுமையாக்கினா அவர் என்ன கொண்டு வரல? கரெக்டா சொன்னீங்க, சத்தமா சொல்லுங்க. ஒன் இதான் இதான் மேக்சிமம், ஒண்ணுமே கொண்டு வரல. அப்படி வந்துட்டு நல்லா கவனிக்கணும் இந்த வார்த்தையை. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்கிட்ட வாங்க சொல்லிட்டு சொல்றார், என் நுகத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறார். நீ வேற நுகம்லாம் கழுத்துல வச்சிருக்கிற. நுகம் எங்கெங்க இருக்கும்? கழுத்துல அப்படி இருக்கும், தோல்ல அப்படி இருக்கும். ஆண்டவர் சொல்றாரு, என் நுகத்தை ஏற்றுக்கொள். அப்ப அவர் தோல்ல என்ன நுகம் இருக்கு? நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கிறது. கர்த்தத்துவம் என்றால் என்ன தெரியுமா? கவர்மெண்ட். கவர்மெண்ட். ஆண்டவர் சொல்றாரு, இந்த கவர்மெண்ட் ஃபிட் ஆகிற தோள் உன்னுடைய தோள்.
அவர் ஹெவன்ல இருந்து தம்மை தாமே வெறுமையாக்கி வந்தார். ஆனா ஷோல்டர்ல பரலோக கவர்மெண்ட் சுமந்துட்டு வாரா, பரலோக கவர்மெண்ட் சுமந்துட்டு வாரா. கீழே வந்து ஒரு மாடையும் ஒரு யானையும் ஒரு நுகத்துக்கு உட்படுத்த முடியாது. ஏன் முடியாது? ஆ சேமா இல்ல, அவர் அடிமையின் ரூபம் எடுத்தார். நல்ல கவனிங்க. ஒரு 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 ஒட்டகத்தையும் ஒரு குதிரையும் உட்படுத்த முடியாது. அப்ப ஒரு நுகத்துக்கு உட்படுத்தணும்னா ரெண்டு பேருடைய தோளும் சேமா இருக்கணும், சேமா இருக்கணும். அவர் பரலோகத்திலிருந்து இறங்கி வாரா. அவர் தூதனை தூதனின் அளவு இறங்கியிருந்தா அந்த கவர்மெண்ட் கேப்ரியலுக்கு போயிருக்கும். மீகாவேலும் அதுக்குள்ள இணைஞ்சிருப்பான். இன்னும் இறக்குறார். இப்போ கேப்ரியலுடைய தோள் அதுக்கு ஃபிட் ஆகாது, மீகாவேலுடைய தோள் ஃபிட் ஆகாது. அவர் கீழே வந்து நிற்கிறார். Glory! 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 இவ்விதமான சீரை பெற்ற ஜனம் பாக்கியம் உள்ளது. கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனம், அபிஷேகம் பெற்றவங்க, அந்நிய பாஷையில ராலா பாக்காரா ரீமாமா, அவருடைய அவருடைய நுகத்துக்கு இந்த ஷோல்டர் ஃபிட் ஆகுதான், ஃபிட் ஆகுதான். உங்க கழுத்து தான் அதுக்கு ஃபிட் ஆகுது. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. பக்கத்துல இருக்கிறவங்க ஷோல்டர் அப்படி தட்டி சொல்லுங்க, ஆமா நல்லா ஃபிட் ஆகுது. சிலருக்கு தோள் எதுன்னு தேடிட்டு இருக்கிறீங்க. ஹalleluya. இந்த வார்த்தையை தியானித்த போது எனக்கெல்லாம் ஆண்டவரே, ஆமென், அவன் வெறுமையாக்கி வந்தார். கவர்மெண்ட்டை தோல்ல தூக்கிட்டு வர்றார். கவர்மெண்ட்டை. அதான் அவர் வரும்போதே சுவிசேஷம், எப்படிப்பட்ட சுவிசேஷம்? பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது, சமீபமா இருக்கிறது. ஆமென். கர்த்தத்துவம், government. The government shall be upon his shoulder. The government. அதனால ஆண்டவர் ஜெபம் பண்ண சொல்லி கொடுக்கிறார், உம்முடைய ராஜ்யம் வருவதாக. ஆண்டவரே, எப்படி ஆண்டவரே என் ஷோல்டர் அதுக்கு ஃபிட் ஆச்சு? நான் அப்படி இறங்கினேன்ப்பா. அப்போ ரெண்டு பேர் ஒரு நுகத்துக்குள்ள இருக்கிறாங்க. ஒரு ஆள் ஆறு அடி ஹைட், இன்னொரு ஆள் மூணு அடி ஹைட்டு. யார் அட்ஜஸ்ட் பண்ணணும்? யார் அட்ஜஸ்ட் பண்ணணும்? இப்போ இப்போ இந்த மூணு அடி ஆளுக்கு அட்ஜஸ்ட் பண்ணவே தேவையில்லை, அவங்களுக்கு நார்மலாக வச்சு நடப்பாங்க. ஆனால் அந்த ஆறு அடி ஹைட் உள்ளவங்க ஒவ்வொரு ஸ்டெப் எடுத்து வைக்கும் போது அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியமும் இல்லை.
நான் அல்ல இயேசுவே என்னில் வாழ்கிறார், இனி நான் அல்ல இயேசுவே.
என்னில் வாழ்கிறார். நான் அல்ல இயேசுவே என்னில் வாழ்கிறார். இனி நான் அல்ல இயேசுவே என்னில் வாழ்.
மதம், பாரம்பரியம், மனுஷ வழக்கங்கள் என்ன பல நுகத்தை சுமந்து தளர்ந்துட்டோம் தளர்ந்துட்டோம். மனுஷனுடைய கற்பனைகள், மனுஷனுடைய காரியங்கள், மதம், பாரம்பரியம், எவ்வளோ நுகெல்லாம் ஹெவியா இருக்கு. அதனாலதான் வருத்தம். ஆண்டவர் சொன்ன, நீ என் நுகத்துக்குள்ள வந்துட்டேன்னா என் நுகம் ரொம்ப லெகுவா இருக்கும். ஏன் தெரியுமா? சுமக்கிறது ஃபுல்லா நாதான், உன்னை அதுக்குள்ள வச்சுக்கிட்டேன், அவ்வளவுதான். ஆனா ஜனங்கள் என்ன செய்தார்களா? யோவான் ஆறு அறுபத்தி ஆறுல சொல்லப்பட்டிருக்கிறது, இது கடினமான உபதேசம் என்று சொல்லி அது முதல் அவருடைய சீஷரில் அநேகர், அந்த வார்த்தை கவனிங்க, அவருடனே கூட நடவாமல். இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நுகத்துக்கு உட்பட்ட அவர் கூட தான் நடக்கணும். ஆமென். இந்த நுகத்துக்கு உட்பட்டா அவர் கூட தான் நடக்கணும். அதை அவன் தனியா நடக்க விட்டார், விழுந்துட்டான். இனி ஆண்டவர் ரிஸ்க் எடுக்கல, இவன் தனியா விடக்கூடாது. என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் அவர் கூட நடக்கிறது தான் என்னை கஷ்டமா இருக்கு. ஆண்டவர் சொன்னார், இது ரொம்ப லெகுவானது. எல்லாரும் போகும்போது கொஞ்சம் ஒரு பனிரெண்டு பேர் இயேசுவோடு கூட நடக்கிறார்கள். அப்படி நடக்கிறவர்களை பார்த்து இயேசு கிறிஸ்து பாடு மரணம் அடைவதற்கு முன்பு சொன்ன வார்த்தை லூக்கா சுவிசேஷம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் இருபத்தி இரண்டு இருபத்தி எட்டு முதல் முப்பது வரை உள்ள வசனங்களை பார்க்கும்போது, மேலும் எனக்கு நேரிட்ட சோதனைகளில் என்னோட கூட நிலைத்திருந்தவர்கள் நீங்களே.
என்னோட நிலைத்திருந்தவர்கள் நீங்களே.
முப்பது வாசிங்க.
நீங்கள் என் ராஜ்யத்தில்
நீங்கள் என் ராஜ்யத்தில் என் பந்தியில் போஜன பானம் பண்ணி இஸ்ரவேலின் பனிரெண்டு கோத்திரங்களையும் நியாயம் தீர்க்கிறவர்களாய் சிங்காசனங்களின் மேல் உட்காருவீர்கள்.
என் பந்தியில் போஜன பானம் பண்ணி இஸ்ரவேலின் பன்னிரண்டு கோத்திரங்களையும் நியாயம் தீர்க்கிறவர்களாய் சிங்காசனங்களின் மேல் உட்காருவீர்கள் என்றார்.
இந்த கூட நடக்கிற, அதனாலதான் ஆமா இன்னைக்கு நம்ம போக்கஸ் எதுல இருக்கணும்? என்ன தந்தீங்க? சிலவை கொடுக்கப்பட்டது, சிலவை எடுக்கப்பட்டது. ஆண்டவரே என்னை என்ன கூடவே வச்சிருக்கிறீங்க. இன்னைக்கு இந்த நுகம் நமக்கு சிலுவையா இருக்கும், நாளைக்கு இது ஆளுகை.
அல்லேலூயா. அதனாலதான் இயேசு சிலுவையை சுமந்துட்டு போகும்போது அழுதுட்டு இருக்கிற ஸ்திரீகளை பார்த்து என்ன சொல்றாரு? எனக்காக. அதன் அர்த்தம் என்ன? இந்த சிலுவை எனக்கு லாஸ்ட், இனி நான் சிலுவையை சுமக்க மாட்டேன். ஹல்லேலூயா. இனி நான் இதே பகுதியில வெள்ளை குதிரையின் மேல கிரீடங்களை தரித்து நான் வருவேன். என்னை ஆண்டவர் இப்படி நடத்துறீங்க, இங்க பாரு, இப்படி நடத்துறீங்கன்னு கேட்காத. நம்ம நடக்கிறோம், நம்ம சேர்ந்து நடக்கிறோம், சேர்ந்து. அவ கொஞ்சம் அவங்க பாஸ்ட கொஞ்சம் ரிவைண்ட் பண்ணுங்க. சில கடினமான பாதையில நாம ஒரு இடத்துல நின்று அழுதுட்டு இருந்தோம்ல, அந்த இடத்துல அவரும் அப்படியே நிற்கிறார். நம்ம அப்படி என்ன செய்யணும்னு தெரியாம இப்படி நடந்துட்டு இருந்தோம்ல, அவரும் கூடவே. ஏன்னா அந்த நுகத்துக்குள்ள நீ வீட்டுல போய் ஆண்டவரே இந்த ஷோல்டரு ஆமென் ஃபிட்டாச்சு ஆண்டவரே, அதுக்கு நான் என்ன செஞ்சேன்? நீ ஒண்ணும் செய்யலப்பா. ஆமென், நான் செஞ்சேன். ஓ, நம்ம ஆறடி மூணு அடி நினைக்கும் போதே நமக்கு காலு முதுகெல்லாம் நினைக்கும் போதே வலிக்குது. வானம் சிங்காசனம், பூமி பாதபீடம். நமக்கு அப்படியே தாழ்த்தி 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 வெறுமையாக்கி அப்படியே கூப்பிட்டு கொஞ்சம் நீயும் ஏத்துக்கோ அவரோடு கூட. அதனாலதான் கொலோசியர்ல சொல்லப்பட்டிருக்கிறது, நம்முடைய ஜீவன் கிறிஸ்துவுடனே கூட தேவனுக்குள் மறைந்திருக்கிறது. இந்த செய்தியை கேட்ட சமீபத்திலும் தூரத்திலும் இருந்து கேட்டவர்களிடத்துல ஒரு கேள்வியை நான் கேட்டு செபிக்க விரும்புகிறேன். இப்போ சொல்ல முடியுமா நான் பாக்கியவான் என்று? இப்போ சொல்ல முடியுமா நான் தான் பாக்கியவான் என்று?